ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நவீனா யோகேஸ்வரன். இன்று என் தலைப்பு வள்ளலாரின் கொள்கைகள். கடவுள் ஒருவரே, அவரே அருட்பெரும் ஜோதி வடிவானவர். அவரை உண்மை அன்பால் வழிபட வேண்டும். சிறு தெய்வ வழிபாடுகள் கூடாது. தெய்வங்களின் பேரால் உயிர் பலி செய்யக்கூடாது. கொலை செய்யக்கூடாது. புலால் உண்ணக்கூடாது. சாதி, சமயம், மதம் போன்ற வேறுபாடுகள் கூடாது. எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணி ஒழுங்கும் அன்பு நேய ஒருமைப்பாட்டு உரிமையை கடைபிடிக்க வேண்டும். ஏழைகளின் பசி தவிர்த்தல் ஆகிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டு திறவுகோலாகும். புராணங்களும் சாத்திரங்களும் முடிவான உண்மையை தெரிவிக்கவில்லை. எனவே அவற்றை பின்பற்ற வேண்டாம். மூட பழக்க வழக்கங்களை ஒழிக்க வேண்டும். காது குத்தல், மூக்கு குத்தல் வேண்டாம். கணவன் இருந்தால் மனைவி தாலி வாங்குதல் வேண்டாம். மனைவி இருந்தால் கணவன் வேறு திருமணம் செய்ய வேண்டாம். இறந்தவரை புதைக்க வேண்டும், எரிக்கக்கூடாது. மேலே கண்ட கொள்கைகள் முழுவதையும் கடைபிடிப்பவர்களே மரணத்தை வெல்ல முடியும். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.